Welcome back to Bigg Boss season eight. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல என்ன நடக்குதுன்றதை பற்றி தாங்க உங்களோட பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உள்ளே ஒன்று சேர்த்து விட்ருக்காங்களா, ஒரு எட்டு பேர் உள்ளே அமிச்சாங்களே, அதில் ஏன் சாஞ்சனா வந்து இன்னும் திருந்தாமல் அப்படியே இருக்குன்னு தெரியலங்க. இப்போ கூட பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா,
அவளை பேசி பேசி நமக்கே அவளை எதுக்கு பேசணும் ச்சே அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அவளை பார்த்தா இப்போ ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன காமெடியாக இருக்குது அதெல்லாம். அவ அவளை இவ்வளோ தூரம் பேச விட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல வேளை அவள் வந்து ரவீந்தர் முன்னாடியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுனிதா இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும் போது தான் பேசுகிறாங்க.
அதுவும் யார்கிட்ட போய் சொல்கிறா
அதாவது வெளியிலேருந்து வந்த எட்டு பேரில் மூணு பேர் வர்ஷினி, சுனிதா, ரவீந்தர் முன்னாடி சாச்சனா பேசிகிட்டு இருக்கா. என்னன்னா உள்ளே இருக்கிறவங்க தகுதி இல்லை, அதாவது ஃபைனலிஸ்ட்டுக்கு தகுதி இல்லைன்னு தானே.
ஏங்க? இல்லை இல்லை, அது என்ன சொல்கிறான்னா, நம்ம எட்டு பேர் ஒண்டி, அதுவும் நான் தான் லாஸ்ட் வெளியே போனேன், அதுக்கப்புறம் வெளியே போனவங்களாம் கூப்பிடல, அப்போ நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள ஒண்டி தான் கூப்பிட்டுருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
நம் நம்மளை எதுக்கு கூப்பிட்டாங்க உள்ள அப்படின்னா, உள்ள இருக்கவங்களாம் அதுக்கு ஒர்த் இல்லை, லாய்க்கு இல்லை அந்த ஃபைனலிஸ்ட்டுக்கு. நம்ம தான் லாய்க்கானவங்க, நம்ம தான் அந்த ஃபைனலிஸ்ட்ல இருக்கிறோன்றதுனால தான் நம்மளை உள்ள கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் என்னோட அந்த லிஸ்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு மேலே வேற யாரையும் கூப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருக்கிறா.
ம்
இதை என்னன்னு சொல்றது இந்த பொண்ணை? அம்மா நீ ரொம்ப அறிவாளிமான்னு தான் பேசுற மாதிரி இருக்குது. உள்ள அவ அவளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ அவளோட பொறாமையினால ஒவ்வொருத்தரையும் என்னென்னமோ பண்றா.
அவரு
சௌந்தர்யா, ஆமா சௌந்தர்யாவை மார்க் பண்ண அவளை மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அவளை மாதிரியே முடிய வந்து அந்த வேவியா கேர்லியா வச்சுக்கிறது.
காயப்படுத்துறா அவ. ஆமாம்,
அப்புறம் அவ எப்படி முன்னாடி போயிட்டு டான்ஸ் பண்ணி ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ணி பேசுவா, அதே மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணா. ஆனா அவளை சட்டை பண்ணவே இல்லை சௌந்தர்யா.
ஆக்சுவலி சௌந்தர்யாவுக்கு வந்து பிறவிலே வந்த குணம் அது, உனக்கு வராது.
ஆ அது என்ன பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளை பண்ணா, அடுத்தது விஷாலை பண்ணா, அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்துவையே போய் ஒரு வேலை செஞ்சிட்டா. அதாவது உன்னை பற்றி வெளியில வந்து தப்பாக போயினுது, நீயும் ஜாக்லினும் பேரா காமிக்கிறாங்க. ஏங்க அது உள்ளவே அவங்க ரெண்டு பேரும் அப்படிதான் இருந்தாங்க நிறைய விஷயங்கள்ல. ஜாக்லின் எல்லாரும் கூட அப்படி பண்ணுச்சுங்க.
ஆமாம்,
ஜாக்லின்னு அது ஒரு இங்கிதமே தெரியலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஜெஃப்ரி மேலே கையை காலை போட்டுக்கிட்டு அப்படியே அமுக்கி பிடிச்சி அந்த பெட்டு மேலே படுத்துட்டு உருண்டு பிறண்டதெல்லாம் நம்ம ட்ரோல் பண்ணி எவ்வளோ பேர் பேசிட்டாங்க. இவர்கிட்ட முத்துக்கிட்ட வந்து கையை அமுக்கி பிடிச்சிட்டு ஒரு லவ்வர்ஸ் கிட்ட அந்த ஒரு அன்பை தெரிவிக்கிற மாதிரிலாம் அவங்க ஒரு சீனா அதை பண்ணாங்க. அவங்க நடிகைங்க. அதுதான் அன்ஷிதா சொன்னாங்க, அம்மா நீ பெரிய மகா நடிகைன்னு. அவங்களோட ஓட் பேங்கிங்க்கு யாருக்கு ஓட் அக்கௌண்ட் நிறைய இருக்குதோ அவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வீக்கெண்டும் ஒவ்வொருத்தர் கூடவா அப்படியே மாறிக்கிட்டே பிடிச்சிட்டு வந்தாங்க. இது உள்ள இன்னொரு கண்டஸ்டன்ஸா வந்த சௌந்தர் இது அவ பேர் என்ன சாச்சனாக்குமே தெரியும். ஏன்னா ஜாக்லின் ஜாக்லின் வந்து சௌந்தர்யா கூட கொஞ்ச நாள் இருந்தாங்க ஒரு வாரம், அப்புறம் ஜெஃப்ரி கூட இருந்தாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரோடவும் இருக்கும்போது சாச்சனாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் தானே, இதுதான் அவங்க சொல்றாங்க. ஜாக்லின் இவளுக்கு நல்லாவே தெரியும்ல, இவளும் நம்ம கூட வந்தவ தானே, இவளே எப்படி அதை சொல்லலாம்? அவளுக்கு பிடிக்கலன்னா இல்ல பார்க்க பிடிக்கல எனக்கு ஜாக்லின் அக்கா உன்னையும் முத்துவையும் இப்படி காமிக்கிறத என்னால பார்க்கவே பிடிக்கல, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு.
ஆக்சுவலி என்னன்னா இப்போ பிக் பாஸ்க்குள்ள உன்னை பார்க்க எங்களுக்கு எல்லாம் பிடிக்கலம்மா.
ஆமா
ஏன்னா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கே பிடிக்கல. யார் விஷாலும் உன்னை பிடிக்கல, அருணும் உனக்கு பிடிக்கல, இந்த பக்கம் பார்த்தா சௌந்தர்யாவுக்கு பிகினிங்லேருந்தே பிடிக்காது.
எல் ஆமா தீபக்கு சுத்தமா உன்னை கண்டா பிடிக்கல.
இப்போ ஆமாம், இப்போ என்னன்னா நீ ஆமாம்
எல்லாரும் ஒரு வெறியோட தான் இருக்கிறாங்க. என்ன சபை நாகரிகம் கருதி எல்லாருமே என்ன பண்றாங்க, கொஞ்சம் அமுக்கி வாசிக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நீ மட்டும் வெளியில இது மாதிரி பிஹேவ் பண்ணன்னு வச்சுக்கேன் சாச்சனா, ரொம்ப கஷ்டம். நீ இது மாதிரி உன்னோட பிஹேவியரை ஃபர்ஸ்ட் மாத்து.
இல்லை இப்போ இவ்வளோ இல்லை எனக்கு ஏன் சாட்சி நான் கேட்குறேன்னா அவங்க அம்மாலாம் பார்த்துருப்பாங்க, இப்போ எல்லாமே வீடியோலாம் பார்த்துருக்கோம், ஏன் இதுவே போய் வெளியே பார்த்துருக்குறோம் என்னென்னலாம் வேலை பண்ணுச்சுன்னு. அப்போ புதுசாக உள்ளே வரும்போது ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி உன்னுடைய ம மனசையும் எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுருந்தானம்மா வரணும்.
ஏங்க இது நீலாம்பரி இல்லைங்க, இது பீலாம்பரி.
ஆமாம்,
அப்படிதான் பயங்கர பீலா விட்டுட்டு திரியுது உள்ள. பிளஸ் வந்து இதை தங்கச்சி இப்படி இருக்குதுன்னா அண்ணன் முத்துக்குமார் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இடமா போய் போய் உட்காந்து, ஏன்னா உள்ள இருந்தவங்க வந்தவங்க வெளியில இருந்து வந்தவங்க உள்ள போயிட்டு முத்து தான் வின்னருன்ட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தீபக் சூப்பரா விளையாடுறீங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் செகண்ட்லேயே இருக்கிறீங்க அப்படின்லாம் பேசிட்டாங்க. அதனால சௌந்தர்யா கொஞ்சம் அப்செட்டா இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் வாங்க வருவேன் அப்படின்னு. ஆனாலும் இவங்க கொஞ்சம் குழப்பி விட்டு இது மாதிரி பேசிட்டதுனால ஓப்பனா வெளியில இருக்கிற விஷயத்த உள்ள போய் சொல்லிட்டதுனால
அதாவது அதாவது பிக் பாஸே வந்து இப்போ என்ன பண்ணுன்னு தெரியாமல் மூச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா
என்னென்னா ஏதோ உள்ளே கூப்பிடுவாங்க, இப்போ அவர் கண்டிக்கலாம், அவ இந்த வார்த்தை சொல்லாதீங்க ஏன்னா பேசுறது. ஏன்னா எல்லாருமே வந்து ஓப்பன் அப் பண்ணிட்டாங்க எல்லாம் இங்கே வெளியே என்ன நடக்குதுன்னு.
ஆமா இப்ப இதெல்லாம் போயிட்டு வெளியில இருக்கிறவங்க உள்ள சொல்லிட்டதுனால முத்து என்ன பண்றாரு, அங்கங்க போய் உட்காந்து உட்காந்து ஆஹ் அவரு அவரு நியாயப்படுத்தி பேசியும் மக்களை இன்னும் மேனிப்புலேட் பண்றாரு.
இப்போ சுத் ம்
மக்களுக்காக நான் இங்க செஞ்சிருக்கேன், மக்கள் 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 பா, நாங்க அப்பவே மக்கள் என் பக்கம் பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம்.
ஆ
அதனால வந்து நீ பேசாத, மக்கள் யார் பக்கம் இருப்பாங்கன்றது மக்கள் போடுற ஓட்டு மூலமா. அப்படி நீ தான் வாங்கிக்க போறேன்னா வாங்கிக்க. கப்பு ஜெயிக்கிறவன்லாம் பெரிய தலைவனும் கிடையாது, கப்பு ஜெயிக்காதவங்கெல்லாம் நல்லா ஆட தெரியாதவங்களும் கிடையாது. யாருக்கு கிடைக்கணுமோ அதுதான். ஆனா அவங்கவுங்க அவங்கவுங்க அந்த மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீங்களே உண்மையா நடந்துக்குங்கன்னு தான் சொல்றோம்.
மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பாருங்க, அவ்வளோதான்.
இதுல பாத்தீங்கன்னா ரயான் வந்து ஆஹ் உள்ள நடந்த விஷயங்களை வச்சுட்டு இவர் போய் கேட்கும்போது ரயான் என்ன சொல்றாரு, முத்து வந்து எல்லா தவறையும் செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாரி, அந்த அறம் ஆஹ் சிவா சொல்லுவார் இல்லையா, அறம் அறம் சொல்லிட்டு மக்களோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவார்ல, அறமாவே இல்லை நீங்க, அறம் எங்க போச்சு அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க அப்படின்றத அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஒரு டாக் உள்ள நடந்துச்சு.
அறுத்து தள்ளுற. ஆ
அப்போ வந்து ரயான் இதை புடிச்சுக்கிட்டாரு இந்த பாயிண்ட்டை வர்ஷினி கிட்ட. அப்போ திரும்பி என்ன பண்றாங்க, எல்லாருமே பிளேட்டை மாத்தி போட்டுடுறாங்க. அதாவது முத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசும்போது உண்மையை பேசியாச்சு, ரயான் கேட்கும்போது அவங்களால மாத்தி எதுவும் சொல்லவும் முடியல. அதனால வேற மாதிரி பிளேட்டை திருப்பி போட்டதுனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரவீந்தர்லாம் கொஞ்சம் உஷாரா ஆயிட்டாரு. ரயான் போயிட்டு ரவீந்தர் சார் கிட்டே கேட்கிறாரு, அவரு எல்லா இடமும் வந்து அந்த அறமே இல்லாம தான் சார் முத்து நடந்திருக்கிறாரு, எல்லாமே தப்பு பண்ணுவார். அப்புறம் sorry boss sorry boss sorry boss சொல்லுவார். ஆனால் அவன்கிட்ட கேட்கும்போது உடனே இதையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு முத்து வந்து ரயான் கிட்ட கேட்பாரு, இல்லை நான் வந்து இந்த போன வாரம் தான்டா செஞ்சேன், அதுக்கு நான் மக்கள்கிட்ட உங்ககிட்ட எல்லாம் வந்து சாரி சொல்லிட்டேன், போன வாரம் செஞ்சேன்ல அழகா பா. அதுதான் சௌந்தர்யா சொல்றாங்க, தமிழ் பேச தெரிந்ததுனால நீங்கெல்லாம் லாவகமா நயத்தோடவும் உங்களுக்கு உங்களை வந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வகையிலும் நீங்க பேசி ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறீங்கன்றத சௌந்தர்யா சொல்றாங்க.
அந்த பேச்சு திறமை எனக்கு இல்லைப்பா அப்படின்ட்டான்.
அந்த பேச்சு திறமை இல்லாம அறத்தோட நடந்தாலும் அவங்க எடுபடாம போறதுதான் இப்போ உலக நியதியே அப்படிதான் இருக்குது.
இதுதான் கலியுகம், இதுதான் கலியுகம் சொல்லணும்.
உலக நியதியே அப்படிதான் இருக்குது.
ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த சாஞ்சனாவுடைய கதைக்கு வருவோம். ஏன்னா இப்போ அங்கங்கே போட்டு கொளுத்தி விட்டுட்டு இருக்கு, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை.
இப்போ கிச்சன் டீம்ல இருக்குது. அதுதான் ரயான் வந்து திரும்பவும் என்ன பண்றாரு, எல்லார் இடத்துலயும் போயிட்டு என்ன சொல்ற கலெக்ட் பண்றாரு. முத்துக்குமார் வந்து அந்த வீக்லயும் தப்பு பண்ணாரு, சாரி சொன்னாரு. அடுத்தது வந்து இது மாதிரி திருட்டு கேம் விளையாடினாரு, அலைன்ஸ் பண்ணாரு, சாரி சொன்னாரு. விஜேஎஸ் கேட்டாரு, எல்லா இடமும் கேட்குறாரு. ஆனா முத்து வந்து போன வாரம் தான் பண்ண மாதிரி ஒரே ஒரு தடவை தான் தப்பு பண்ண மாதிரி சொல்றாரே.
அது வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாங்க, அது அடி போ ஆச்சு, அது போன வாரம், இப்போ இந்த வாரம் அப்படின்ற கதை.
ஸோ அப்போ முத்துக்குமார் வந்து பக்கா ஃபேக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது.
ஆமாம்,
ப்ளஸ் சாச்சனா அண்ணனும் தங்கச்சியும் பயங்கரமான ஃபேக்காக இருக்கிறாங்க. மக்கள் நீங்களே பாருங்க, லைவ்ல இன்னும் அக்க போறாதான் இருக்குது. ஆனா ஒண்ணுமே கண்டென்ட் எதுவுமே இல்லை. இந்த பிக் பாஸ் ஷோ வந்து இதுக்காக நம்ம வந்து போன ஷோ முடிஞ்சதையும் அடுத்தது நல்ல ஆடுகளம் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா கமல் சார் மேலே அதிருப்தி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வர்றது நல்லா இருக்கும்னு பார்த்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் செஞ்ச தப்பு தான், எல்லாமே சீரியல் ஆக்ட்ரஸை உள்ள நகர்த்தி போட்டுட்டு உள்ள வந்து எல்லாருமே நடிக்கிறாங்கங்க.
எல்லாம்
ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாருமே இந்த சீரியல்ல கொஞ்சம் கொஞ்சமா நடிப்பாங்க. பவித்ரா பயங்கரமா நடிக்குது, அது வாய் திறந்து பேசவே பேசாது, நல்லவங்க மாதிரியே ஒரு ஒரு ஆக்ட் கொடுத்துட்டு இருக்கு,
அதான் எல்லாம் சீரியல் ஆக்டரை போட்டு விட்டா என்ன ஆகும், எல்லாம் அவங்க அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதாங்க.
நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஷோ வந்து ஃப்ளாப் தான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலே சொன்னோம்.
அது போருங்க எப்படிலாம். ஆமாம்,
இந்த ஷோ வந்து ஃப்ளாப், எல்லாருமே வந்து சீரியல் ஆக்டிங். தீபக் முதலானவர் அவரும் என்ன பண்றாரு, மீட்டர் கணக்குல தான் சிரிக்கிறாரு, மீட்டர் கணக்குல தான் பேசுறாரு. அப்போ ரியாலிட்டி ஷோவா இது இல்லைன்றது தான் இதுவு. இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் தன்னை மீறி ரியாலிட்டியா நடந்துக்கிற ரியலா நடந்துக்கிறதுனால ஓரளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா இந்த சீசன்
இந்த இப்போ இல்லை இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரகட் பாய் வந்தார் அர்ணவ், பயங்கரமாக ரெண்டு விரல விட்டு ஆட்டுவான், அதை விட்டு ஆட்டுவானாரு. இப்போ சைலண்டாக இருக்கிறாரு, அது என்ன கதைன்னு தெரியல.
ஏன்னா எல்லாருமே மொத்தமா சேர்ந்து அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, எல்லாருமே எழுந்து நின்றுட்டாங்க.
ம் ம்
அதனால அவருடைய இது வந்து இங்க இது பண்ணாம போயிடுச்சு. இல்ல அவரும் வந்து சபை நாகரிகம் இல்லாம அப்படி பேசுறது தப்பு தான். அவர் வந்து நாகரிகமா அதை பேசியிருக்கலாம்.
ஆமாம்,
இவரை ஒருத்தர் பண்றாங்கன்னா அவருக்கு ஆப்போனண்டா இவர் இருக்கும் போது இவர் பேச வேண்டிய கட்டாயத்துலதான் இருக்கிறாரு.
ஆனா அவரை நாகரீகமா இவர் பேசியிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமாம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ச சாஞ்சனா என்ற சாத்தான், குட்டி சாத்தான் எங்கெங்கேயோ சுற்றின்னு எல்லா இடத்துலையும் வாலண்டரியாக போயிடுது, உட்காந்து பேசிட்டு அமக்கலை பண்ணியிருக்கு. ஆனால் யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ஆனா அவளை வந்து எல்லாருமே அவளை பார்த்தாலே விலகி போறாங்க.
அந்த முத்து வண்டி தான். ஆமாம், ஏன்னா அது வந்து பேசுகிற வார்த்தைகள்லாம் ஏதோ சொல்லுவாங்க, அடித்தா பாவம்னு சொல்லுவாங்களா, அந்த கதையை இந்த பொண்ணு பண்ணுற வேலைலாம் அப்படி தான் இருக்குது. அது எடுக்க அதை எப்படி என்ன சொல்லுவாங்க, தப்பு டப்புன்னு.
இதால திரும்ப ஆமா இதால திரும்பவும் விஜேஎஸ்க்கு தான் வந்து விஜய் சேதுபதி சாருக்கு தான் அவ பெயர்னு நம்ம எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா அவர் எதுக்கு இந்த இந்த பொண்ணை அனுப்புனதுக்கு காரணம், இப்போ தேர்ட் டைம் வராங்கங்க. அப்போ அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இந்த பொண்ணு எப்படிங்க உள்ள வர முடியும்?
ஆ கரெக்டு.
உள்ள வந்தாலும் எப்படி நடக்கணுன்றது ஒரு, அதாவது தன் வலிமை என்ன தெரியணும், மாற்றான் வலிமை என்ன தெரியணும், சபையோட வலிமை எப்படி இருக்குது, இதெல்லாம் புரியணும். அட்லீஸ்ட் பேசிக்கான அந்த ஒரு நாலேஜாச்சும் அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கணும். ஆனா அதுக்கு அதெல்லாம் கிடையாது. எல்லாரையுமே அந்த பொறாமை கண்களாலேயே தான் பாக்குறா.
அதாவது மொத்த வன்மத்தின் மொத்த உருவம் சாஞ்சனா இதாங்க சொல்லலாம்.
வர்ஷினியும் அதே மாதிரி தான் பொறாமை தான். பட் வந்து அவங்க வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்
பட் அவங்களுக்குள்ள பொறாமை இருக்குது. ஏன்னா சௌந்தர்யாவை அவங்க நாயி அப்படிலாம் பேசினவங்க தானே, பொமேரியன் டாகு அப்படிலாம் பேசினவங்க தான். அதுக்காக கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உள்ளே வந்துட்டு அதை ஒழுங்காக கரெக்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நல்ல ஒரு அது என்ன சொல்ல, அவங்களோட ப்ரெசன்ஸே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலைன்னா தர்ஷா குப்தாவை பரவாயில்லன்னு சொல்லிக்கலாங்க.
ஆமாம்.
அவங்க வந்ததுக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் பாயிண்ட்டாக கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமே எல்லார் கூடவும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பண் பழகிட்டாங்க. இவ்வளோ நாள் அவங்க இதில் ஷோ ஆஃப் பண்ண முடியாத இருந்த விஷயங்களை என்ன பண்ணிட்டாங்க, இதில் வந்து இந்த ஷோவை வந்து இப்போ இந்த ஒரு நாள் ரெண்டு நாளை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இனிமேல் பிக் பாஸ் தான் வறுத்து இருக்கணும் எல்லாரையும். உள்ளே இருக்கிற எட்டு கண்டஸ்டண்ட்டும் மக்கள் ஆகிட்டாங்க. புதுசாக வந்தவங்க எட்டு பேராலையும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் எட்டு பேர் உள்ளே அமிச்சாங்கன்னு தான் தெரியல. இப்போ என்னென்னா நிறைய ரகசியங்கள்லாம் வெளிப்பட்டுறதுனால இப்போ அவங்கவுங்க இப்போ பெட்டி வச்சா கூட யார் எடுப்பாங்கன்னு நம்ம நம்ம பேசியிருந்தோம், டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். இவ்வளோ பவித்ரா எடுக்க அதிக வாய்ப்பு உண்டு, விஷால் எடுக்க வாய்ப்பு உண்டுன்னு. இப்போ இவங்க ஏற்றி விட்டதுனால யார் பெட்டி எடுப்பாங்கன்னு தெரியல. இல்லை ஒருவேளை பிக் பாஸ் பெட்டி வைப்பாரான்னு தெரியல. இவங்களை வெளியே அனுப்புனாதான் அடுத்தது ஆடுகளும் சூடு பிடிக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.
இவங்களுக்கெல்லாம் நிஜமாக பார்க்க போனால் சேலரியே யாருக்குமே கொடுக்கவே கூடாதுங்க. உங்களுக்கு சாப்பாடு போட்டதோ தங்க வச்சதோ போதண்டா போங்க, ஒன்றும் இங்கே பண்ணலை, நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லிடணும்.
ஆ ஸோ இப்படி தான் இருக்குதுங்க. இப்போ வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மற்றபடி சுவாரஸ்யமான எதனா விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் இது பிக் பாஸ் கண்டிப்பாக கேட்கணும், விஜேஎஸ்என் கேட்கணும் உள்ளே நடந்த விஷயங்கள் எல்லாம். ஆனால் இது கேட்பாரா கேட்க மாட்டாங்களா, போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தம் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.